என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு, என் தங்கச்சி புருஷனுக்கு, என் தங்கச்சி பிள்ளைக்கு எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும். அவங்க வந்தாதான் நாங்க பாடிய வாங்குவோம், இல்லாட்டி வாங்க மாட்டோம். ஒரு பிள்ளை அங்க முடியாம கிடக்கு, அவங்க பாட்டுக்கு உலாயிட்டு தெரியுறாங்க. நாங்க என்ன சார் செய்யறது? எங்களுக்கு அவங்க வரணும் சார், வந்தாதான் நாங்க வாங்குவோம், இல்லாட்டி அவங்க சும்மா விட மாட்டோம் சார் நாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போடணும் சார், அவங்க வரணும் சார். எல்லாருமே போலீஸ் பூரா போதும் சார், கரெக்டா தான் சார் எல்லாருமே.
போலீஸ் அடிச்ச காரு போலீஸ் ஜீப்பு போலீஸ் இப்ப அடிச்சுட்டு துடி துடியா இழுத்துக்கிட்டு போலீஸ் ஆம்புலன்ஸ் போலீஸ் பண்ணிருந்தாவே ஆம்புலன்ஸ் வந்து காப்பாத்திருக்கலாம்.
என் தம்பி அடிச்சிருக்காங்க, இருபது போலீஸ் கூப்பிட்டு அடிச்சிருக்காங்களே. என் தம்பியை எதுக்கு அடிச்சாங்க? என் தம்பி பேசுனதுக்கு அடிச்சிருக்காங்க, எதுக்கு அடிச்சாங்க? என் தங்கச்சி போய் தங்கச்சி பிள்ளை கொண்டு வந்துட்டு என் தங்கச்சி என் தம்பி அடிச்சிருக்காங்க, எதுக்கு அடிச்சாங்க? எல்லாத்தையுமே அடிச்சுட்டு பணத்தை தூக்கி மறுபடியும் கொண்டு போயிட்டாங்க. இப்ப நாங்க என்ன செய்யறது? என் தங்கச்சி தங்கச்சி புருஷன் என் தங்கச்சி பிள்ளை அவங்க இதே மாதிரி தூக்குங்களா?
என் அக்கா யார் கொன்னது? அக்கா வேணும்டா. என் அக்கா கொன்னது யாரு? அக்கா கொன்னது யாரு? என் அக்கா கொன்னது யாரு? அக்கா கொண்டவங்களை கொண்டு வாங்க. அது வரைக்கும் நாங்க பாடி
என் தங்கச்சி புருஷன் எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அந்த போலீஸ்காரங்க வந்து கொண்டாடுறாங்க. அவங்க அஞ்சு பேரும் அடிச்சவங்க வரணும், வந்தாதான் அந்த பாடியை வாங்குவோம். இல்லாட்டி நாங்க வாங்க மாட்டோம் சார், இப்படியேதான் இருப்போம். என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு, என் தங்கச்சி புருஷனுக்கு, என் தங்கச்சி பிள்ளைக்கு எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும். அவங்க வந்தாதான் நாங்க பாடிய வாங்குவோம், இல்லாட்டி வாங்க மாட்டோம். ஒரு பிள்ளை அங்க முடியாம கிடக்கு, அவங்க பாட்டுக்கு உலாயிட்டு தெரியுறாங்க. நாங்க என்ன சார் செய்யறது? எங்களுக்கு அவங்க வரணும் சார், வந்தாதான் நாங்க வாங்குவோம், இல்லாட்டி அவங்க சும்மா விட மாட்டோம் சார் நாங்க.
வரச்சொல் வரச்சொல், கைது செய் கைது செய், ஓயாது ஓயாது, எங்க படம் ஓயாது, ஓயாது ஓயாது, எங்க படை ஓயாது. இன்னைக்குள்ள நான் மூணு குழந்தை மூணு உயிர் போயிருக்கு. காரணம் சொல்லாம வண்டி டிரைவர் ஓடி போயிட்டாப்புல. டிரைவர் வரணும், டிரைவர் வரது இந்த இடத்த விட்டு எவனும் நாட மாட்டாங்க. டிரைவர் வந்தா நாங்க போவோம். ஐ தேடி இங்க போராட்டம் பண்ணிட்டே இருப்போம். எவனா இருந்தாலும் பாத்துக்குருவோம்.
இறந்த இறந்தவங்க பேரு இல்ல இல்ல இறந்தாங்கல்ல, அவர் பேர் என்ன பேரு?
என் பேர் திருப்பதி, நாங்க இந்த அரைஞ்சூர் வரீங்க. இறந்தாங்க எங்க சுத்தி மேய்ங்க. என் மூணு சின்ன பிள்ளை ஒண்ணு, எங்க அக்கா ஒண்ணு, இன்னொரு அக்கா ஒண்ணு, எங்க மாமா ஒண்ணு.
பேர் தெரியுமா இறந்தவங்க பேரு?
பேர் வந்து இந்த எங்க அண்ணன் சொல்லுவா. அப்படி ஃபுல்லா சொந்தக்காரங்க.
சிட்டம்பள்ளில இருந்து பிரசாந்தனே, அக்கா வந்து சோனேசனே, அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிப்பா பெரிய ஆஸ்பத்திரி போயிருக்காங்க.
காரணம் சொல்லாம யாரும் நாட முடியாது.
இன்னொரு அக்கா வந்து சத்யா, அவங்க மகன் சின்ன பையன், மூணு வயசு பையன், மூணு பேருமே ஸ்பாட் அவுட். சோனேஸ் அக்கா மட்டும் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க.
அடிச்சது போலீஸ், அடிச்ச காரு
வரச்சொல் வரச்சொல்.
வண்டி
போலீஸ் ஜீப்பு போலீஸ் இப்ப அடிச்சுட்டு துடி துடியா இழுத்துக்கிட்டு போலீஸ் ஆம்புலன்ஸ் போலீஸ் பண்ணிருந்தாவே ஆம்புலன்ஸ் வந்து காப்பாத்திருக்கலாம்.
சார். அவ என் தங்கச்சி, என் தங்கச்சி தங்கச்சி புருஷன், தங்கச்சி குழந்தை. நாங்க கலியூர் கடை சார், கலியூர் கடை. அங்க அடந்தூருக்கு கேரளத்துக்கு போயிட்டு வந்தாங்க சார். இவங்கிட்ட sivagangai sivagangai இருந்து ஜீப்ல வந்தவங்க சார். Sivagangai ல இருந்து வந்தவங்க வண்டி கிராஸ் பண்ணும்போது இவங்க அப்படியே ராங் ரூட்ல வந்து அடிச்சுட்டாங்க. யாருமே ஸ்பாட்லயே காலி. நின்றுக்கலாம்ல, நின்று ஏன் ஓடுறாங்க? ஏன் நின்று ஓடுறாங்க? தகவல் யாரும் பாத்துட்டு தான் சார் பக்கத்துல இருந்து போன் பண்ணி எங்களுக்கு சொன்னாங்க சார். இந்த மாதிரி உங்க தங்கச்சி தங்கச்சி புருஷன் எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். எங்களுக்கு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போடணும் சார். அவங்க வரணும் சார். போலீஸ்காரங்க கூட்டிட்டு போயிட்டாங்க சார், எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களை யாருமே தொட விடல, பார்க்க விடல. எங்க சித்தி போய் அழுகத எங்க சித்தியும் தொட விடல. அப்படி அவங்க எங்க வண்டி தூக்கி போட்டு அப்படியே அவங்க தங்கச்சி புருஷன் இங்க கொண்டு வந்துட்டாங்க, தங்கச்சி தங்கச்சி பிள்ளை அங்க கொண்டு போயிட்டாங்க சார். எல்லாருமே போலீஸ் பூரா போதும் தான் சார், கரெக்டா தான் சார் எல்லாருமே. எங்களுக்கு இங்க வரணும் அவங்க, எங்களுக்கு அதான் சார் மெயின். தள்ளி விட்டு என் சித்தி தள்ளி விட்டு தூக்கி போயிட்டாங்க. பேர்லாம் தெரியல சார், ஒரு பேர் மாறிட்டா. என் தம்பியை போலீஸ்காரங்க கூட அடிச்சிருக்காங்க சார். என் தம்பி அடிச்சிருக்காங்க, இருபது போலீஸ் கூப்பிட்டு அடிச்சிருக்காங்களே என் தம்பியை. எதுக்கு அடிச்சாங்க? என் தம்பி பேசுனதுக்கு அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சாங்க? என் தங்கச்சி போய் தங்கச்சி பிள்ளை கொண்டு வந்துட்டு என் தங்கச்சி என் தம்பி அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சாங்க? எல்லாத்தையுமே அடிச்சுட்டு பணத்தை தூக்கிட்டு மறுபடியும் கொண்டு போயிட்டாங்க. இப்ப நாங்க என்ன செய்யறது? என் தங்கச்சி தங்கச்சி புருஷன் என் தங்கச்சி பிள்ளை அவங்க இதே மாதிரி இதுதான் சார் எங்க கோரிக்கை. நீங்க முதலமைச்சர் சொல்லுங்க, நாலு பேர் தூக்கி போட்டு சாகணும். இல்ல அவர் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு எங்களுக்கு சொல்லுங்க. நீங்க நாலு பேர் சாகணும், எங்களுக்கு அதுதான் கோரிக்கை.
இதுக்குதான் சொல்றது, ஃப்ரீ பத்து பார்த்து பார்த்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு விபத்துக்காக போராடி தாக்கப்பட்ட மக்கள் மீது
மறையில் எடுத்து
அடி அடி நடத்திய
யாராவது கேளுங்க, வீடியோ வேணா தரேன், எடிட் பண்ணி.
காவல்துறை மீது நடவடிக்கை நடவடிக்கை. வரச்சொல், வரச்சொல், கைது செய், கைது செய், ஓயாது, ஓயாது, எங்க படம் ஓயாது, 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 எங்க படை ஓயாது.
இன்னைக்குலாம் நான் மூணு குழந்தை மூணு உயிர் போயிருக்கு. காரணம் சொல்லாம வண்டி டிரைவர் ஓடி போயிட்டாப்ல. டிரைவர் வரணும். டிரைவர் வரது இந்த இடத்த விட்டு எவனும் நாட மாட்டாங்க. டிரைவர் வந்தா நாங்க போவோம். ஐ தேடி இங்க போராட்டம் பண்ணிட்டே இருப்போம். எவனா இருந்தாலும் பாத்துக்குருவோம்.
இறந்த இறந்தவங்க பேரு இல்ல இல்ல இறந்தாங்கல்ல, அவர் பேர் என்ன பேரு?
என் பேர் திருப்பதி. நான் இந்த அருஞ்சூர் வரேங்க. இறந்தாங்க எங்க சுத்தி மேய்ங்க. என் மூணு சின்ன பிள்ளை ஒண்ணு, எங்க அக்கா ஒண்ணு, இன்னொரு அக்கா ஒண்ணு, எங்க மாமா ஒண்ணு.
பேர் தெரியுமா இறந்தவங்க பேரு?
பேர் வந்து இந்த எங்க அண்ணன் சொல்லுவா. அப்படி ஃபுல்லா சொந்தக்காரங்க.
சிட்டமல்ல இருந்து பிரசாந்தனே, அக்கா வந்து சோனேசனே, அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிப்பா பெரிய ஆஸ்பத்திரி போயிருக்காங்க.
காரணம் சொல்லாம யாரும் நேர முடியாது.
இன்னொரு அக்கா வந்து சத்யா, அவங்க மகன் சின்ன பையன், மூணு வயசு பையன், மூணு பேருமே ஸ்பாட் அவுட். சோனேஸ் அக்கா மட்டும் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க.
அடிச்சது போலீஸ், அடிச்ச
வரச்சொல் வரச்சொல்.
வண்டி இந்த நிக்குது.
காரு போலீஸ் ஜீப்பு, போலீஸ் இப்ப அடிச்சுட்டு துடி துடியா இழுத்துக்கிட்டு இருந்தவங்கள போலீஸ் ஆம்புலன்ஸ் போலீஸ் பண்ணிருந்தாவே ஆம்புலன்ஸ் வந்து காப்பாத்திருக்கலாம்.
வண்டி இப்ப நம்பர் எடுங்க. அண்ணே வண்டி நம்பர் போ, அண்ணே வண்டி நம்பரை போட்டு அண்ணே. அண்ணே யோ வண்டி நம்பரை போட்டு அண்ணே.